குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது. இப்போது நாம் பார்க்க இருப்பது நீண்ட ஆயுளுக்கான விதிகள் என்னன்னு பார்க்கலாங்களா? சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருப்பது நீண்ட ஆயுளுக்கான விதிகளில் ஒன்று. இரண்டாவதாக 8ஆம் அதிபதிக்கும் சனி பகவானுக்கும் தொடர்பு இருப்பது, அதாவது பார்வை, சேர்க்கை அல்லது பரிவர்த்தனை யோகம், இவைகள் இருந்தால் நீண்ட ஆயுளுக்கான விதிகளில் இரண்டாவது விதி. மூன்றாவதாக 8ஆம் அதிபதி 8ஆம் வீட்டிலேயே இருப்பதும் மூன்றாவது விதியாகும். நான்காவதாக 8ஆம் அதிபதி ஒரு சுப கிரகத்துடன் சேர்ந்து 11ஆம் வீட்டில் இருப்பதும் ஆயுளுக்கான நீண்ட ஆயுளுக்கான விதிகளில் நான்காவது விதி. ஐந்தாவது விதியாக லக்னாதிபதியும் 8ஆம் அதிபதியும் சேர்ந்து 6 அல்லது 12ஆம் இடத்தில் இருப்பதும் நீண்ட ஆயுளுக்கான விதிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நீண்ட ஆயுளுடன் வாழ்க. நன்றி.